எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Ramya silks bus stand அருகே, kumbakonam.
வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான்.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் தஞ்சை வடக்கு மாவட்டம் சார்பாக வக்ஃப் வாரிய திருத்த மசோதாவை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் கும்பகோணத்தில் மாவட்ட தலைமை ஹெச் ஜாஃபர் அலி தலைமையில் நடைபெற்றது. தலைமை அஞ்சலக வாயிலில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் ஜே முகமது ஃபாரூக், மாவட்ட பொருளாளர் ஏ அப்துல் ரஹ்மான், மாவட்ட துணைத் தலைவர் எஸ் சிக்கந்தர் அலி மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் சாதிக் பாட்ஷா, மகாதீர் முகமது, அயூப் கான், பரகதுல்லா, சலீம், ஷாஹித், வரிசை முகமது, நஜீர் அகமது, கபீர் அகமது ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் ஃபைசல் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். வக்ஃப் வாரிய உறுப்பினராக 2 முஸ்லிம் அல்லாதவர்களை நியமிக்கக்கூடிய நடைமுறை பாஜக ஆளும் மாநிலங்களில் வக்ஃப் வாரியத்தை பலவீனப்படுத்தும் என்றார். இந்த போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கிளை தலைவர் இஸ்மத் பாட்சா நன்றி கூறினார்.
வெள்ளைக்கார கூட்டத்தை
விரட்டி அடித்த சமுதாயமடா,
விரட்டி அடித்த சமுதாயமடா.
உயிராட்டம்
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்,
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்,
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்.
உரிமை மீட்பு போராட்டத்தை,
உரிமை மீட்பு போராட்டத்தை
உயிரே போனாலும் கைவிட மாட்டோம்,
உயிரே போனாலும் கைவிட மாட்டோம்.